நான் அரியலூர்ல ஒரு விஷயம் நான் சொன்னேன் திருப்பி நான் பேசுறேன் ஏன்னா அது ஆழமா உங்க மனசுல பதியணும்ன்றதுக்காக என்னடா இவன் கேள்வியா கேட்கிறான்னு நினைக்காதீங்க தீர்வை காண்டி போறதும் தீர்வை நோக்கி போறதும் தான் நம்ம டிவி கேட லட்சியமே நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில அதுக்கான விளக்கத்தை தெளிவா கொடுப்போம் இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையில நாங்க கொடுக்கவே மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ அதை மட்டும்தான் சொல்லுவோம் அதை மட்டும்தான் செய்வோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம் அடிப்படை விஷயங்கள்ல நோ சிம்பிளா நம்மளுடைய என்னன்னு சொல்லணும்னா ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பிடெண்ட் அருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்